நான் எதுக்காக எழுதுறேன் அப்படின்னா, பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். இப்ப நான் அப்படிதான் முனைஞ்சிருக்கேன். ஏன்னா அம்மா நிறைய சொல்லிட்டாங்க, பானுமதி கிருஷ்ணமோகன் அம்மா எல்லாமே சொல்லிட்டாங்க. அப்ப சில விஷயங்களை நம்ம சொல்லணும் இல்லையா? அதனால புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, வளமார் கவிதைகள் வாக்கு மூலங்கள். என்னுடைய கவிதைகள் தான் என்னுடைய வாக்கு மூலங்கள் அப்படிங்கிறார். இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. நாமெல்லாம் அதைத்தான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்லன். நான் மாறாம இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் விலங்கு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. மாற்றம் எனது மானுட தத்துவம், மாற்றம் எனது மானுட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். யார் இந்த உலகத்துல மாற்றத்துக்கு ஏற்றபடி அறிந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்தான் வாழ்க்கையில உலகத்தோடு ஒத்தவர்கள் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படிங்கிறார் வள்ளுவர். அது மாதிரி எவை எவை தீமை எவை எவை நன்மை என்பதறிந்தே ஏகுமென் சாலை. அது ரொம்ப நாள் கழிச்சு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். தத்துவம் மட்டுமே தலைவர் மாறுவார் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின். என்ன தைரியங்க, என்ன தைரியம்! சொல்ல முடியுமா நம்மளால? வாழும்போது அப்படி சொல்ல முடியுமா? ஆனா கவிஞர் சொல்லியிருக்காரு, அதை தான் நாமெல்லாம் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால தன்னுடைய தன்னை பற்றிய ஒரு முழுமையான சிந்தனையை எடுத்துரைத்த இது பாடப்புத்தகத்துல வச்சிருந்தாங்கங்க. 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்துல நான் ஆசிரியராக இருக்கும்போது நடத்திய பாடல். அந்த பாடப்புத்தகத்துல மாணவர்களுக்காக வைத்தது. அப்பொழுதே நான் அதை மாணவர்களுக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கேன். அதனாலதான் நான் இது இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். சரிங்களா? அதனால இந்த கண்ணதாசனுடைய பன்முக பார்வையில இந்த ஒரு பாடலே நமக்கு எல்லாத்தையும் நமக்கு சொல்லிடுது. அதே போல சித்தராகவும் இருந்திருக்காரு. அவர் வந்து கோப்பையில என் குடியிருப்பு, கோல மகள் என் துணை இருப்புன்னு பாடியிருக்காரு. அதே தான் நம்ம நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அவர் சொல்றாரு பாருங்க, அவர் வந்து இறைவனுடைய இதுக்கு வந்தது பிறகு, அதாவது 9 ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து என்னது சந்தையில் விற்று விட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். அப்ப வந்து காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இந்த சித்தர் கருத்தாக அவன் வாழ்ந்தவன் சித்தர், அப்படி ஒரு சித்தராக அவனுடைய பார்வையை நாம பார்க்கலாம். அதே மாதிரி வாழ்க்கையில இன்பம் மட்டுமே நமக்கு இருந்து விடாது, துன்பமும் இருக்கும். ரெண்டையும் ரொம்ப துன்ப கடல்ல மூழ்கி வந்தா கண்ணதாசன், துன்பத்துல பாட்டு எழுதுறவர் தான் கண்ணதாசன். அவருக்கு இன்பத்தை விட துன்பம் தான் அதிகமா இருந்தது, அதை தான் அவர் கொடுத்தார். அதனாலதான் சோக பாடல்கள் சோக பாடல்கள் நம்ம எதை போட்டாலும் நம்ம அதை மாதிரி கேட்கிறோம். ஏன்னா அது நமக்கு சோகமா இருக்கும்போது ஏதோ நமக்காகவே கண்ணதாசன் பாடின மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி தான். சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறார்.
அப்ப நான் வந்து நான் வெற்றி பெற்று விட்டேன் அப்படின்னு ஆகாயத்துல அப்படி பறக்கிறோமே, மகிழ்ச்சி கொள்றோமே, அது மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. இயேசுக்கு சிலுவை கிடைச்ச மாதிரி சிலுவை கிடைச்சாலும் அதை நீங்க சுமக்கணுங்க, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இன்பத்தையும் துன்பத்தையும் அவன் சமன்படுத்தி காட்டுகிறார். அப்ப இது வாழ்க்கைக்கு பாடம் இல்லையா நமக்கு? இதெல்லாம் பெரிய பாடம். அதே போல இரட்டை நாக்குன்னு சொல்லுவாங்க. இரட்டை நாக்கு உள்ளவர்களோடு ஜாக்கிரதையா பேசணும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா, இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாகத்தான் கையாள வேண்டும். அது போல எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு நாம் ஜாக்கிரதையாக பழக வேண்டும் அப்படிங்கிறார். அப்ப யாரை பார்த்து எப்படி பழகணுங்கிறதுக்கு இது ஒரு ஒரு அவர் கொடுத்த வழி இல்லைங்களா? அது போல அதே மாதிரி அரசியல்ல அவருக்கு ஏமாற்றம் இருந்தது. நம்ம அரசியலுக்குள்ள எல்லாம் ரொம்ப போகல, இருந்தாலும் அரசியல்ல இருந்தாரு, அதுல அவருக்கு வெற்றி கிடைக்கல. அவர் அவருடைய தன்னுடைய பாதையை அப்படியே கடத்தி இன்னைக்கு தமிழனாக நிலைத்து விட்டார், கவிஞனாக நிலைத்து விட்டார். அப்ப அரசியல் சொல்றாரு பாருங்க ஒரு சிலர், முட்டையை கொடுத்து காசு வாங்குகிறவன் வியாபாரி, காசு கொடுத்து முட்டையை வாங்குகிறவன் சம்சாரி. அதாவது எதுவுமே கொடுக்காம எல்லாம் வாங்குகிறவன் அரசியல்வாதி. துணிச்சல் வருமாங்க? யாருக்காவது துணிச்சல் வருமா? வரவே வராது, வராது இல்லைங்களா? அப்ப தேர்தல் பற்றி சொல்றாரு, கடிகாரம் மணியை காட்டுகிறது, காலண்டர் தேதியை காட்டுகிறது, தேர்தல் ஜாதியை காட்டுகிறது. இன்னைக்கும் அதான் நடக்குது. அப்ப அந்த மாதிரியான ஒரு வரிகளை எல்லாம் கவிஞர் கண்ணதாசன் ஒருவரால் மட்டும்தான் சொல்ல முடியும். நமக்கு சொல்லணும்னு நினைச்சா கூட நிறைய பேர் சொல்ல முடியாது. அதை கண்ணதாசன் சொன்னவர். நீ நீயாகவே இரு அப்படின்னு நம்மகிட்ட சொல்றாரு. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே, மாற்ற நினைத்தால் ஒவ்வொருவருக்காகவும் நீ மாற வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு அழகான தத்துவத்தை சொன்னார். அதனால மாறக்கூடாது. அது போல அரசியல் அவர் என்ன சொல்றாருன்னா, ஜனநாயகம் என்னும் சந்தைக்கு நான் தந்த சரக்குகள் விற்கவில்லை, தமிழ்நாயகம் என்னும் பெயரன்றி மற்றென்னை என்று தழுவுவார் யாரும் இல்லை, தமிழ் தான் வந்து என்னை தழுவியது அப்படின்னு சொல்றாரு. இன நாயகம் சாதி பண நாயகம் யாவும் இயல்பாக வாழும் உலகில் இருள் ஊடு கண்கட்டி தர்மத்தை நான் தேடி இதுவரை காணவில்லை. மனவாசம் போன பின் மனவாசம் அஞ்சாத வாசத்தை தேடும் மனமே, மைதான விளையாட்டு பொய்யென்று கவிபாடு வருங்காலம் உணரும் வனமே. வருங்காலத்துக்காக இந்த மாதிரியான வரிகளை எல்லாம் விட்டு சென்றவர் கண்ணதாசன். அப்படி அரசியல் அவர் கண்ட அனுபவம். அது போல ஞானம் பிறந்தது அப்படின்னு சொல்லும்போது சொல்றாரு, வாழ்க்கை வந்து 3 கட்டம் அப்படின்னு. முதல் கட்டம் எப்படின்னா, ஒன்றும் புரியாத உணர்ச்சி மிகுந்த ஒரு கூத்து அப்படிங்கிறார். இரண்டாவது கட்டம் சொல்றாரு, ஏதோ இருப்பதாக தெரியும் ஆனா தெளிவாக தெரியாத ஒரு மயங்கிய நிலை, ரெண்டும் கட்டா நிலை. மூன்றாவது சொல்றாரு, அப்பதான் ஒரு ஞானம் கிடைச்சிருச்சு இல்லையா, பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது, நமக்கு மேலே ஒருவன் இருக்கிறான் என்று முழு நம்பிக்கை கொண்ட ஞானம் அப்படிங்கிற போதுதான் அவர் அங்க ஒரு ஆன்மீகத்துல அவர் இறை இதுல வந்து வராரு.
அஞ்சாமை, யாருக்குமே பயப்படாத. இப்ப நிறைய பாடல்கள் நம்ம பார்த்திருக்கோம். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. இங்கதான் அவருடைய தாயகம் காப்பது கடமை அப்படிங்கிற அந்த தாய் நாட்டின் மீது உள்ள அந்த பற்றை நாம இங்க பார்க்க முடியும். வந்து எல்லாருமே சொல்றோம், இன்னைக்கு திருக்குறள் அப்படின்னா எல்லாரும் அப்படி பேசிட்டு இருக்கோம். திருவள்ளுவர் வழி அப்படிங்கிறது எல்லா இயக்கமும் திருவள்ளுவரை தொடாம இல்லை இன்னைக்கு. அப்ப வந்து அவரு சொல்றாரு, திருக்குறள் பத்தி என்ன சொல்றாரு, திருக்குறள் மீதான அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஏராளமான வரிகளை கொண்ட இலக்கியங்களை விட 7 வார்த்தைகளில் அடங்கிவிட்ட திருக்குறள் உலகத்தை கவர்ந்து விட்டது, காலந்தோறும் துணைக்கு வருகிறது, நிலையான தத்துவத்தை சொல்கிறது. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தது இவ்வுலகு. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தது இவ்வுலகு. வாமுசை ஐயா அவர்கள் இன்று இல்லை நம்மோடு, 90வது அகவை விழா கொண்டாடி மகிழ்ந்தாங்க. அதனால் ஐயா அவர்களை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூர்றோம். அதுபோல் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வந்து படித்ததை பயன்படுத்தாத ஒரு சூழ்நிலை, படித்ததை பயன்படுத்தாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால அவர் சொல்றாரு, அழுகிற கூட்டம் இருக்கிற இடத்தில் சிரிப்பவன் கோமாளி, அறிவற்ற இலக்கிய கூட்டம் இருக்கிற இடத்தில் அறிஞனும் கோமாளி, படித்ததையெல்லாம் பயன்படுத்தாதவன் முதல் தர கோமாளி அப்படிங்கிறார். இன்னைக்கு வந்து படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லாம, நான் இது படிச்சுட்டே எனக்கு இந்த வேலை வந்து கிடைக்கல, நான் வந்து வேலை இல்லா பட்டதாரியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க இல்லைங்களா? எந்த வேலை கிடைச்சாலும் போறதுக்கு தயாரா இல்லை, எனக்கு இப்படி வந்தாதான் நான் போகணும் அப்படின்லாம் இருக்கிறாங்க. உழைக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை இன்னைக்கு, உழைப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. எப்படி உழைக்காமல் நமக்கு ஏதாவது நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு தான் பாக்குறாங்க. அந்த மாதிரி சூழல்ல படிப்பை பயன்படுத்தவில்லை என்றால் இன்னொருத்தும் நாரா மலரணையர் என்பது போல அவன் வந்து கோமாளி, முதல் தர கோமாளி அப்படிங்கிற. படிச்சுட்டு அதை சரியா பயன்படுத்தலைன்னா அவன் வந்து வேண்டாம் அப்படிங்கிறார். அது போல நிலையாமை தத்துவத்தை நிறைய சொல்லியிருக்கார். அது தத்துவ பாடல்கள்ல நிறைய இருக்கு. போனால் போகட்டும் போடா இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைவாக இலக்கியம், அவருடைய பார்வை, இலக்கிய பார்வை எல்லாம் சொல்லியிருக்காரு. தன்னம்பிக்கை சொல்லியிருக்காரு, எல்லா இளைஞர்களுக்கு சொல்லியிருக்காரு, தமிழ் பற்று சொல்லியிருக்காரு, தாய்ப்பாசம் சொல்லியிருக்காரு, எல்லாம் சொன்னார். இன்பத்தை துன்பத்தை எல்லாத்தையும் பாடினாங்க. அப்போ வந்து இலக்கியத்தை வந்து பாமரனுக்கும் கொண்டு சேர்த்த பெருமை கண்ணதாசனை சேரும். நமக்கு வந்து இலக்கியம் படிக்கிறதுல நிறைய பேருக்கு வந்து படித்தவங்களுக்கே விருப்பம் இருக்கிறது இல்லை. ஆனால் அதை கூட பாமரன் அறியும் வண்ணம் செய்தவர் அந்த கண்ணதாசன். இதில் பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியத்தையும் கொண்டு போயிருக்காரு பாருங்க. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால் அப்படிங்கிற திருநாவுக்கரசருடைய திருத்தாண்டகம் இருக்கு. இந்த பாடலை வந்து யாராவது பிள்ளைங்கிட்ட சொன்னா படிப்பாங்களா? படிக்க மாட்டாங்க இல்லையா? அன்றொரு நாள் அவனுடைய பேரை கேட்டேன், அடுத்த நாள் அவன் இருக்கும் ஊரை கேட்டேன், இன்று வரை அவன் முகத்தை நானும் காணேன், அவன் என்னை தேடி வரும் வரைக்கும் விடவும் மாட்டேன் அப்படின்னு. நீங்க நல்லா பாடுவீங்க, நான் படிச்சு காட்டுறேன், அவ்வளவுதான். அதுபோல அம்மையார் சொல்லிட்டாங்க, யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்ததுவே அப்படின்னு. எப்படி செம்மண்ல மழை பெஞ்சதா அது செம்மண் நிறமாவே ஆயிருது இல்லைங்களா? அது போலதான் தலைவனும் தலைவியும் ஒத்திருக்கணும்னு சங்க இலக்கியம் சொல்லியிருக்கு. ஆனா அதை கொண்டு வந்து நிறுத்த பாட்டுல கொடுத்தவர் kannadasan. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, காணுவரை நீ எங்கே நான் எங்கே, கண்டவுடன் நீ இங்கே நான் அங்கே. இப்படி அழகா வந்து ஒரு சங்க இலக்கிய புறநானூற்று பாட்டை கொண்டு வந்து இங்க நிறுத்துறார். அதுபோல சங்க இலக்கிய புறநானூறுல குறுந்தொகை பாடலை கொண்டு வந்து நிறுத்துறார். அதுக்கப்புறம் அந்த புறநானூறுல பாத்தீங்கன்னா நேரு இறந்து போயிட்டாரு. அவருக்காக இரங்கல் பாடுறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, ராஜா இல்லையே ரோஜாவே நீ ஏன் பூத்தாய் அப்படிங்கிறாரு. ஏன்னா நேருக்கு வந்து ரோஜா வைக்கிற பழக்கம் இருக்கு இல்லைங்களா, அது சொல்றாரு. அது எங்க இருக்கு பாத்தீங்கன்னா புறநானூறுல, இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் நல்யாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணர் சூடார் பாடினி அணியால் ஆண்மை தோன்ற ஆடவர் கிடந்த வல்வேர் சாத்தன் மாய்ந்த பின்றை முல்லையும் பூத்தியோ ஒல்லியூர் நாட்டே. முல்லையே நீ இப்ப போய் பூத்திருக்கிய, உன்னை போய் யாருமா சூட போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த முல்லையிடம் கேட்பதாக அமைந்த அந்த பாடலை, இந்த கையறு நிலை பாடலை அந்த சாத்தன் இறந்துபட அங்க இருக்க ஊர்ல இருக்க பெண்களும் சூடவில்லை, பாணர் பாடினீர் யாரும் சூடவில்லை, இளையோரும் சூடவில்லை, வளையோரும் பெண்களும் சூடவில்லை, யாருமே சூடலையே, இப்ப போய் இவ்வளவு அழகா பூத்திருக்கே உன்னை யார் சூடுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இரங்கல் பாடலை வந்து சொன்னாரு. அந்த மாதிரியான அவல சுவையா இருக்கட்டும், இன்பச் சுவையாகட்டும், மகிழ்ச்சியிலாகட்டும், இப்படி என்ன பார்வையை எடுத்துக்கொண்டாலும் கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்களை நாம் நினைவு கூறாமல் இருக்க முடியாது. அவ்வகையிலே அப்படியெல்லாம் வாழ்ந்ததனால்தான் தன்னுடைய அனுபவ கருத்துக்களை அலங்காரம் செய்து அங்கே தத்துவ கருத்துக்களுக்கு முத்துயிர் கொடுத்து இந்த கவிஞர் நம்முடைய மனதிலே நிறைவாக தன்னுடைய பன்முகத்தன்மையால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம் அமைத்தார்கள் அவருடைய நினைவாக. அவர் இதெல்லாம் சொல்லிட்டாங்க, இறப்பு பிறப்பெல்லாம் சொல்லிட்டாங்க. 54 வயதுக்குள் இத்தனை படைப்புகளை தர முடியுமா? வாழ்வது எவ்வளவு நாள் என்பது நமக்கு முக்கியமல்ல, ஆனால் வாழ்ந்த காலத்திலே நாம் எதை கொடுத்து சென்றிருக்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்பதற்கு சான்றாக வாழ்ந்து காட்டியவர் கண்ணதாசன். அப்படிப்பட்ட அந்த கண்ணதாசன் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 1900 அரசவை கவிஞராகவும் வாழ்ந்திருக்கிறார். அப்போ வந்து 1981ல அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டுவதற்காக அவருக்கு வந்து அறிவித்தாங்க. 84 லட்சமுக்கு அறிவிச்சாங்க. அதன் பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 1990ல அதை வந்து அடிக்கல் நாட்டி வச்சாங்க. அதுக்கப்புறம் அதை திறந்து வைத்தவர் 1991ல முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். யோசிச்சு பாருங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, அதை வந்து யாரையும் கடப்புல போடாம கலைஞர் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டுறாங்க. அதை அப்படியே விட்டுடாம என்ன பண்றாங்க, அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிறாங்க. இதுதாங்க சிறப்பு ஒரு கவிஞனுக்கு, ஒரு மனிதனுக்கு, ஒரு தமிழனுக்கு. இதை விட என்னங்க வேணும்? அப்ப இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் பெற்ற கண்ணதாசன் பற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த இலக்கிய வட்டத்திற்கு என்னுடைய மகிழ்வான நன்றியை கூறிக்கொண்டு, செந்தமிழ் மண்ணில் சிறந்த பிறப்பெடுத்தாய், சிந்தை தடுமாறி சீர்குலைந்தாய், மானிடனே செல்லா காசாய் சிதறினி போகாமல் சேவை இறுதி வரை செய் என்று சேவை செய்தக்கூடிய இங்கு இருக்கக்கூடிய சான்றோர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.